எறா குழம்புனாலே தனி டேஸ்ட்டு தாங்க. இதில் மசாலா அரைச்சி வச்சு வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டு செஞ்சோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இன்றைக்கி விட நாளைக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு நல்லா பழுத்த தக்காளி, ஒரு வெங்காயம், இது கூட குழம்பு மிளகாய் தூள், அதாவது நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது வந்து நான் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட வந்து அஞ்சு பல் அளவுக்கு பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க. எந்த அளவுக்குன்னா இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சிருக்கணும். இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. அப்புறமா வந்து ஒரு மண் சட்டியில் செய்யுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றி சூடானதுக்கப்புறம் அரை கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்ச மூணு சின்ன வெங்காயம், இது கூட கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன் கலருக்காக. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு வெங்காயம் வதங்கிறதுக்காக. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்புக்கு ரொம்பவே நல்லா கலர் கொடுக்கும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். எப்போ வந்து கத்திரிக்காய் வெண்டைக்காய் கட் பண்ணாலும் தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா கலர் மாறாது. தண்ணியை கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் வெண்டைக்காய் ரெண்டத்தையும் சேர்த்துட்டு எறா நான் தலையோடு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் வந்து எறா எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணுறதுன்றது ஷார்ட்டில் போட்டிருப்பேன். வேணுன்றவங்க அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். எறா குழம்பு செய்யும்போது எறா தலையோடு போட்டால் தாங்க அது ஒரு தனி டேஸ்ட்டு. நான் ரெண்டு பேருக்கு செய்கிறேன்றதுனால கம்மியான எறா எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் நிறையா எறா சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு முதல்ல இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணிவிட்டு, இதே மாதிரி ரெசிபியும் நிறைய என் சேனலில் இருக்குது. அதே மாதிரி என்னை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சாலும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒன்று சேர நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறம் அதிலே தண்ணி விடும். ஏன்னா வெண்டைக்காய் கத்திரிக்காயிலேருந்து இது கூட அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி தண்ணியை ரெண்டு முறை கரைச்சி இது கூட சேர்த்துக்கிறேன். அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி நான் ரொம்ப ஜார் கழுவுன தண்ணியே சேர்த்துக்கிடலாம். இப்போ குழம்பு பதத்துக்கு வந்துடும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லி இலை தூவி சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இது மாதிரி நல்லா முட்டை விட ஆரம்பிக்கும். அப்புறமா ஃப்ளேமை ஹையில் வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஒரு இருபது நிமிஷம் கழித்து சிம்மில் வைங்க. இதை பாருங்கள், சைடெல்லாம் நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிய வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா. அவ்வளோதாங்க, சூப்பரான எறா குழம்பு எங்கள் பாட்டி ஸ்டைலில் ரெடி. இது வந்து ரெண்டு நாள் கூட வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. தேங்காய் சேர்த்துருக்கோமே கெட்டு போயிடும்னு நினைக்க வேணாம். புளி ஊற்றி வச்சதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.